அண்ணா, நீங்க தான் அண்ணன் அண்ணன் சொல்றீங்க. kamalhaasan sir வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருக்காரு. அவரோட படம் வரும்போது இந்த படத்துக்கு தியேட்டர் கிடைக்காது அப்படிங்கிறாங்க. உங்க அண்ணன் வந்து ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக மாறிட்டாரா?
பேச்சு கிடையாது. அது உங்களுக்கே தெரியும். முன்னாடி எல்லாம் ஒரு தீபாவளினா 10 படங்கள் வந்தது இருக்கு. ஒரு பெரிய படம் வரும்போது எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. ஒரு அண்ணன் படம் ஒரு பெரிய படம்னா அது ஒரு பக்கம் ஓடட்டும், இது ஒரு சின்ன படம்னா இது ஒரு பக்கம் ஓடட்டும். இப்போ அப்படிதான் என் தம்பி சூர்யாவுடைய ரெட்ரோ வந்தது. அதே நேரத்துல தான் டூரிஸ்ட் ஃபேமிலியும் வந்தது. ரெண்டு படமும் ஓடத்தான் செய்யுது. இது ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி இல்லை. அந்த படம் பார்க்கறது, அந்த படத்தை ஒரு தடவை பார்த்துட்டாங்கன்னா மறுபடி இன்னொரு படம் என்ன வந்திருக்கு அதை பார்க்கலாம்னு நினைப்பாங்க. அது ரெண்டுமே வரட்டும், ரெண்டுமே ஓடட்டுமே. அதுல என்ன நீங்க ஏன் போய் இதுலயே எங்க அண்ணனை இழுத்து கொண்டு வந்து விடுறீங்க நீங்க?
உங்க அண்ணனுடைய ஆளுங்கட்சி நிலைப்பாடு என்ன சொல்றீங்க?
அது அது நிலைப்பாடுன்னு என்ன சார்? அப்படி எப்படி எடுத்துக்கிறது? நிலைப்பாடுன்னு என்ன எடுத்துக்கிறது? இதுதான் அவரு. அது எங்க அண்ணன் தான் போய் கேட்கணும், நீங்க ஏன் அந்த நிலைப்பாடு வச்சிருக்கீங்கன்னு. அது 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 பேச வேண்டியதில்லை. வேற
அடையாறு ஆற்று ஆக்கிரமிப்பு காசாகிராண்டு மாதாபுரி இந்து மக்கள் வந்து கட்டிருக்காங்க. அதை இடிக்கிறதுக்கு தமிழக தயங்குற நிலையில் சிபிஎம் மாநில செயலர் சண்முகம் கேள்வி கேட்கிறார். ஏழைகளை வந்து
அந்த கேள்வியை ஐயா சண்முகம் அவர்கள் எழுப்பி இருக்கிற கேள்விக்கு என்னுடைய வரவேற்பு, ஐயாவுக்கு என்னுடைய பாராட்டுகள். இங்கிட்டு பல பெரிய பெரிய முதலாளிகள் பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள் ஆக்கிரமிச்சிருக்கிறது தொடர்றதில்லை. அரசே பல இடங்கள் ஆக்கிரமிச்சிருக்கு, அதெல்லாம் தொடர்றதில்லை. அப்பாவி மக்கள் குடியிருக்கிற இடங்களை 60 ஆண்டுகளுக்கு மேல வாழ்றாங்க. அவங்களுக்கு எல்லா உரிமையும் கொடுத்துருக்கு, அரசே தான் கொடுத்துருக்கு. சாலை போட்டிருக்கு, மின் இணைப்பு, எரிவாயு இணைப்பு, குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை எல்லாம் கொடுத்துட்டு வரியெல்லாம் வாங்கிட்டு திடீர்னு அது ஆக்கிரமிப்புன்னு இடிக்கும் போது அவங்க வகுத்திலேயே வெடிய வைக்கிற மாதிரி இடிய போடுற மாதிரி ஆயிடும். அதுதான் ரொம்ப மனசு வலிக்குது. இனிமேல் நீர்நிலைகளை ஆக்கிரமிக்க கூடாதுங்கிற கடும் சட்டம் போட்டு அதை தடுத்து இது பண்ணணும். இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும், புதிய நீர்நிலைகளை உருவாக்கணும், அப்படிதான் பண்ணணும். அதை போய் செய்யறதா நமக்கு கஷ்டமா இருக்குது. அது இப்போ பெரிய முதலாளி காசாக்குறான் மாதிரி நீங்க பெரிய முதலாளின்னா அவங்க அவங்க வசதிக்காக தான் இந்த எளிய மக்களினுடைய இருப்பிடங்கள் காலி பண்ணப்படுதே. அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்றீங்க?
ஆனா அவங்களுக்கு மட்டும் பட்டா மட்டும் கொடுக்குறாங்க, அந்த இடத்த மட்டும் இடிக்க முடியல. நான் அடையார் ரிவர் பக்கத்துலயே காசா கிராண்ட் எழுந்திருக்கு, பல்லாவரம் ரிவர் பக்கத்துலயே காசா கிராண்ட் எழும்பு இருக்கு. ஆனா அது ஓரமா இருக்கக்கூடிய மக்களை மட்டும் அகற்றிருக்காங்க. இது என்ன நியாயம்? அவங்களுக்கு எப்படி பட்டா வந்தது, இவங்களுக்கு ஏன் பட்டா வரல?
பாவப்பட்ட மக்களுக்கு பட்டா இல்லை, பணக்காரங்களுக்கு பட்டா இருக்கு. இது நாடே முதலாளிகளினுடைய நாடு தானே. இது குடிமக்களுக்கான நாடோ அது ஒன்றும் கிடையாது. இது பல முதலாளிகளுக்கான அதிகாரம் தான் தொடர்ச்சியாக கட்டமைக்கப்படுது. அதுல இதெல்லாம் நமக்கு சான்றா தெரியுது, இப்போ வெளிப்படையா தெரியுது.